தந்தை ரஜினிகாந்த் உடல் நலம் பெற வேண்டி ரஜினிகாந்த் மகள் சௌந்தர்யா அவரது கணவருடன் சென்னை திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் கோவிலில் பிரார்த்தனை செய்தார். திரைப்பட நடிகர் ரஜினிகாந்த் உடல்நலம் பாதிப்பு ஏற்பட்டு அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில், அவரது இளைய மகள் சௌந்தர்யா அவரது கணவருடன் பிரசித்தி பெற்ற திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி உடனுறை வடிவுடையம்மன் கோயிலில் தந்தையின் உடல்நலம் தேறி விரைவில் வீடு திரும்ப வேண்டும் என்று மனம் உருகி பிரார்த்தனை செய்தார். அப்பொழுது அங்கிருந்த பக்தர் ஒருவர் ரஜினி சார் உடல் நிலை எப்படி இருக்கிறது என்று கேட்டதற்கு, அவர் தற்போது நன்றாக இருக்கிறார் என்று சௌந்தர்யா கூறினார். தியாகராஜ சுவாமி வடிவுடை அம்மன் கோயிலில் உள்ள தியாகராஜ சுவாமி, ஆதிபுரீஸ்வரர், வட்டப்பாறை அம்மன், வடிவுடையம்மன் சன்னதிகளுக்கு சென்று வழிபட்ட பிறகு அருகில் இருக்கக்கூடிய வடகுரு ஸ்தலம் என்று அழைக்கப்படும் தட்சிணாமூர்த்தி கோயிலில் வழிபாடு செய்தார்.